Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் ஆயிருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்திரலாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா இருக்கிற சாரி ஆஃபர்ல ஃபைவ் நைன்டி ஃபைவ். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே ஒரு ஆர்ட் சில்க் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸோட குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா வந்து இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. அதுல ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோல பாக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் வித் பீச் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேட் எல்லாமே ரீசனபிள். அந்த உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கிறது சாரில ரொம்பவே ஹைலைட்டுங்க. இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷன் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலா காட்டிட்டு இருக்கேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த கனகாம்பர கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருந்தது. இதெல்லாமே சில்க் காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபைவ் நைன்டி ஃபைவ் பார்டர்லெஸ் சாரியா இருந்தாலுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட உங்களுக்கு வந்திருக்கிறது ரொம்ப அழகு. அதுலயுமே அதுல ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. பாருங்க, இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இதுல பாருங்க பார்டரோடயே இருக்கு. இந்த சாரியுமே உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் வருதுங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட் எல்லாமே ரீசனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே காட்டுற பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள்ங்க. இது பாருங்க, ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க உங்களுக்கு. இது பாருங்க, ராமர் கிரீன் வித் உங்களுக்கு செவன் நைன்டி ஃபைவ் தாங்க இதோட ரேட்டுமே. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலா காட்டிட்டே இருக்கோங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா நியூவா வந்த கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. இந்த வீடியோல மேக்சிமம் எல்லா கலெக்ஷன்ஸுமே கவர் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த ஆஃபர்ல இருக்கிறது பட்டு சாரி மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் எதுக்காக கிஃப்ட் கலரா வேணும்னாலும் நீங்க வந்து கண்டிப்பா பை பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே ரீசனபிளா இருக்கும். ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. கடைசியா நான் அதை கவர் பண்ணியிருக்கேங்க, பாத்துக்கோங்க.
எல்லாமே ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilks online available இருக்குங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்க அந்த நம்பர் கொடுத்ததை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாங்க. இந்த கனகாம்பர கலர் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு எனக்கு வீடியோ கவர் பண்றதை விட நம்ம எடுத்துட்டு போலாமா அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தாட் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. தொடர்ந்து பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணணும்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலர் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல அழகான காம்பினேஷனுங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பாருங்க, நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல எல்லாமே லைட் ஷேடு. முந்தானையும் பிளவுஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வந்துருங்க. சோ பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? எல்லா கலெக்ஷன்ஸுமே டாப் டக்கரா இருக்கு உங்களுக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் ரீசனபிள், லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. இதெல்லாம் நல்ல ஒரு ஆனியன் பிங்க், அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், செம சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. Five ninety five, four ninety five கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு கவர் ஆயிரும். இதெல்லாம் பாருங்க, பாக்குறதுக்கு ஒரு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். ஆனியன் பிங்க் கலர்ல ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். மறக்காம புக் பண்ணிக்கோங்க. டைரக்டா வரதுனாலும் கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksக்கு வாங்க. இது பாருங்க, கனகாம்பர கலர் வித் கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் கான்ட்ராஸ்டா தான் உங்களுக்கு வந்து வருது, சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து பட்டு சாரி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு. ரெண்டு சேலையா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்துக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஆஃபர் போட்டு இருக்காங்க, சரிங்களா? பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இதோட ரேஞ்சு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு, அவ்வளோ ஒரு அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபோர் நைன்டி ஃபைவ்னு சொன்னேன் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கவர் பண்ணிடலாம், பார்க்கலாமா? இதெல்லாம் பாருங்க, five ninety five, four ninety five இருக்கு. டென்ஷன் ஆக வேணாங்க, ஒன் பை ஒன்னா காட்டுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஸ்கை ப்ளூ தான் இது. Five ninety five. அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாமே ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வேர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேர் பண்றதுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. உம் நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் வித் நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா உங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு வந்து கட்டக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. தொடர்ந்து பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு தாறுமாறா இறக்கியிருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். அழகான கலெக்ஷன்ஸ், ரேட்டும் ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸோட உங்களை வந்து வந்திருக்குங்க. இப்போ எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து செம்ம சூப்பரான குவாலிட்டியில, ரேட்டும் வந்து ரீசனபிள். புதுசு புதுசா வெரைட்டி வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க. கனகாம்பர கலர்லயே நிறைய கலர் பார்த்தோம். ஆனா பேட்டர்ன் மட்டும் வேற வேற. என்னடா கனகாம்பர கலர்லயே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றும் வேற வேறங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ் கேட்டீங்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்ப பார்க்க போறது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். இதுலயும் கான்ட்ராஸ்டா உங்களுக்கு முந்தானையும் பிளவுஸும் வந்துடும். சில கலெக்ஷன்ஸ்ல பார்டர் இருக்கும், சில இதுல இருக்காது. இப்ப பாக்குறது எல்லாமே ஃபோர் நைன்டி ஃபைவ். ஒரு சில்க் காட்டன் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிட வேணாங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. ரேட்டும் ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்கன்னா அப்டேட் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரியான அப்டேட் எல்லாம் நீங்க தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்ம பேஜுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து.